நேரா நில்லு. என்னப்பா சூப்பரா இருக்கு டிஷர்ட்டு.
Thank you.
வேற உன் போட்டோ போட்டே டிஷர்ட் வாங்கியிருக்கிற. உன் போட்டோ தானே இது?
இல்ல
மைக்ல பேசுறா தம்பி.
இல்ல.
உன் பேர் என்ன?
Siddharth,
Siddharth. Very good Siddharth. என்ன படிக்கிற?
fourth grade,
Fourth grade. அப்படின்னா நம்ம ஊருக்கு என்ன கணக்கு வரும்?
fourth standard.
Fourth standard. ஆனா எல்லாரும் ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஒல்லியா இருக்கவங்க பூரா சூதுவாது பிடிச்சவங்க, நல்ல மனசு இருந்தாதான். நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனா அது முடியல. Very good. இப்ப என்ன விளையாட வந்திருக்க நீ?
அது இது அது
அது இது எது பாப்பியா?
பார்க்கல, ஆனா விளையாட்டு.
பார்க்காம எப்படிப்பா பேர் தெரியும் உனக்கு?
என்னோட அப்பா என்னோட அப்பா
ம் சரி விடுப்பா விடுப்பா, நீ அப்பா அவன் அவுட் ஆயிடாத வேணாம். அப்படியா? நீ பார்த்ததே இல்லையா அந்த ப்ரோக்ராம?
ஆ
என்ன தெனாவட்டு உனக்கு? வந்து நான் இருக்கேனே, ஒருத்தன் வந்திருக்கானே அங்க இருந்து ஒருத்தன். இல்ல பார்த்திருக்கேன், நீங்க சூப்பரா பண்ணுவீங்க அந்த ப்ரோக்ராம்ல, டான்ஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு எதையாவது ஒன்று சொல்லிவிட வேண்டியதானே? சொல்லு. அது இது எது சூப்பர் ப்ரோக்ராம்?
அது இது எது சூப்பர் ப்ரோக்ராம்.
இப்படி எல்லாம் மிரட்டி சொல்ல வச்சாதான் உண்டு போல. ஓகே, இப்ப விளையாடலாமா மாத்தி யோசி ரவுண்டு? என்ன பண்ணணும் இப்ப இந்த ரவுண்ட்ல சொல்லு?
நான் கேள்வி கேட்பேன், நீ பதில் சொல்ல மாத்து.
நீ ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணு, எனக்கு தெரியும். யாரு? Who is the ladies? நீங்க தானா? சூப்பருங்க. நீங்க ஏற்கனவே வர்றவங்க நல்லா தெளிவா வர்றாங்க. இதுல அவன் கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லி என்னப்பா சார் திங்க் பண்ணி முடிச்சிட்டீங்களா? Einstein. How are you?
Sasi. Sasi.
Sasi. Okay, Mike Hussey மாதிரி இருக்காரு, நான் ஃபாரினர் நினைச்சேன். சசி. ஓகே, நம்ம இவங்க விளையாண்டுட்டு அப்புறமா உங்களோட விளையாட்டா? சரி, ஓகே. தமிழ் நல்லா தெரியும்ல? நீ இது ஒரு பெரிய கிரைட்டீரியாவா இருக்கு, நான் கேட்டு அனுப்புங்க எல்லாரும். இப்போ நீ விளையாடுறியா இல்ல ஆப்ஷன் அந்த அண்ணனுக்கு கொடுத்துட்டா?
நான் விளையாடுறேன்.
நீ விளையாடுறியா? மைக்ல தான் பேசணும்.
Okay.
Okay, very good. Mic கிட்ட வச்சுக்க. ஆ, இப்போ அந்த ரவுண்ட் தெரியல உனக்கு? நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், சம்மந்தமே இல்லாம பதில் சொன்னோம். ரெடி?
எஸ்.
ஓகே, உன் பேர் என்னப்பா? என்ன சாப்பிட்டது சரியில்லையா? ஏப்பம் வருதா? ஆ, ஆன்சர் எப்ப சொல்லுவீங்க?
அம்மா பேரை சொல்லுப்பா, அப்பா பேரை சொல்லு.
நாளைக்கு சொல்லுவாரா? அதுக்கே நாளான்னைக்கு ஆயிடுச்சு யோசிச்சு. கொஸ்டின் கேட்ட உடனே ஆன்சர், உனக்கு இன்னொரு சான்ஸ் தரேன், உடனே ஆன்சர் சொல்லணும், புரியுதா? நீ கீழே இருந்து குதிக்கும் போதே நான் மைல்டா டவுட் ஆனேன் நான் அதுல. நீ விளையாட வரல, நீ டார்ச்சர் பண்ண தான் வந்திருக்கிறேன்னு. நான் எவ்வளவோ பார்ட்டிசிபெண்ட்டை பார்த்துருக்கிறேன் எங்க ஷோல, ஆனா இந்த மாதிரி ஒரு பார்ட்டிசிபெண்ட் ஐயோ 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 செல்ல குட்டி. ஆ ஆ? அப்படியா? நைஸ். அவர் யார் தெரிஞ்சவரா? தெரியாதா? உன்னை அமுச்சு விட்டது யாரு ஸ்டேஜுக்கு? அந்த வீடியோ எடுக்கிறாரு அவரா? ஆ, நீ என்ன பண்ணு, போயிட்டு அவர் பக்கத்துல உட்காந்துக்க. ஆ, அவர் தொடையில அவன் கையை வச்சு ப்ளீஸ். ஆ, இதுக்கு வேகமா போய் உட்காந்துக்க தம்பி. என்ன ஆக்ஷன் புரியல. இந்த வெளிநாட்டுல கையில எல்லாம் நிறைய ஆக்ஷன் வச்சிருக்காங்க.